வாழ்க கலை, வளர்க பாரதம். சென்றடிவேர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்தங்கு சேர்ப்பேன் என்கின்ற மகாகவி பாரதியின் வாக்கினை கையில் எடுத்து கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழு தண்ணீர் பந்தல் கருமத்தம்பட்டியில் துவங்கி கடைசியாக நீங்கள் ஆலாந்துறை வரையும் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டு அரங்கேற்றங்களை நிறைவு செய்திருக்கோம். இது கோவை மாவட்டம் கோவை மாநகர் சிங்காநல்லூர் சங்கமம் கலைக்குழு எழுபத்தி மூன்றாவது அரங்கேற்றம். நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவில் பூச்சாட்டு திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கி எழுபத்தி மூணாவது அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். இதில் ஐம்பத்தி ஒரு கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. மூணு வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயசுக்கு மேற்பட்ட பெரியவங்க வரைக்கும் இதில் பங்கெடுத்திருக்காங்க. இது எழுபத்தி மூணாவது அரங்கேற்றம் பண்ணதில் பெரிய சிறப்பு. அதே போல் இந்த சிங்காநல்லூரில் பண்ணுறது மிகப்பெரிய சிறப்பு. நம்ம கோவை மாவட்டத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்பாலைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி திரைப்பட ஸ்டுடியோஸ் இருந்து இங்கே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுது சிங்கான சிங்கை. அந்த வகையில் இந்த இதில் அரங்கேற்றம் பண்ணது பெரிய சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் பள்ளி விடுமுறை நாட்களில் இந்த பயிற்சியை கொடுத்ததில் சிறப்படைகிறோம். சங்கமம் கலைக்குடைய துணை பயிற்சியாளர்களாக இருந்து இங்கே திருமதி இந்துமதி சம்பத்குமார் அவர்களும் அதே மாதிரி திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் இங்கே பயிற்சி வழங்கினாங்க. அந்த வகையில் கலைஞர்கள் இன்றைக்கி சிறப்பான முறையில் பயிற்சி எடுத்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த கலை கிராமிய கலைகள் வந்து பார்த்திங்கன்னா விழாக்களில் நம்ம ஆடிட்டுருக்கோம். இது பயிற்சி கொடுத்து நம்ம எப்படி பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ணுவாங்களோ அதே போல் இந்த கிராமிய கலைகளை அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லி கிராமங்கள் தோறும் பண்ணிகிட்ருக்கோம். இலவசமாக கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னா தமிழக அரசு மற்றும் மத்திய அரசுகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சிலம்பாட்டத்துக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து கல்லூரி பள்ளியில் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ வேலை வாய்ப்பில், அதே போல் இந்த கிராமிய கலைகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இன்னும் இந்த கலைகள் வளர்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி பள்ளி கல்லூரியில் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி இந்த கிராமிய கலைகளை ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வந்தால் இந்த கலைகள் வளருவதற்கும் ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாகவும் அங்கீகாரமாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க.
அண்ணா, இந்த கருத்தை நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரீங்க. இது மாவட்ட ஆட்சியர்கிட்டயோ இல்லை வேறு அமைச்சர்கிட்டயோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மனு அந்த மாதிரிலாம் ஏதோ கொடுத்துருக்கீங்களா?
மனுக்கள் கட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம இங்கே இதுக்கான இதுகளை வந்து மனுக்களாக கொடுக்குறோம். இது பாடத்திட்டமாக கொண்டு வரக்காக யூனிவர்சிட்டிகளை அணுகிட்டு இருக்கோம். விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அது பாடத்திட்டமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வேலைக்கு போறியே தம்பி, நாடுகிரு கொன்ன நம்பி, பள்ளிக்கு வாடா நீ பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா.
பிஞ்சு வயதிலே கல்வி கசந்து போனதா, கசந்து போனதா? வறுமையிலும் உன் கனவு கலைந்து போனதா, கலைந்து போனதா? அரசு பள்ளி வாசல் உன்னை அரவணைக்குமடா, அரவணைக்குமடா. அனைவருக்கும் கல்வி இயக்கம் அங்கே இருக்குமாடா, அங்கே இருக்குமாடா. சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். கற்ற கல்விதானே உனக்கு கை கொடுக்குமாடா தம்பி, கரை சேர்க்குமாடா. வேலைக்கு போறிய தம்பி, நடிகிரு கொண்ட நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா தம்பி, ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்த.